தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் எனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்டியலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலங்கள் நடக்கவிருக்கு கோள்களின் கோல்கிரின் கோச்சார நகர்வை வைத்துன்னு இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு அதுவும் கேது நட்சத்திரத்திலே போயிட்டுப்பார் அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா இந்த மூணு டிகிரி முன்ன பின்ன போகும்போதும் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த கிரகங்கள் கிரகங்களையே வந்து ஆளுமை செய்கூவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பா அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்து டிப்ர டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது சொத்து பத்து குறவு இருக்காது இருந்தாலும் போய் என்னவோ நாங்க இப்படி தான் இந்த எண்ணத்தை வந்து வந்து தொக்கி நிற்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் சமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்கம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு எல்லா வான பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்குது நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போகிறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போகிறோம் நல்லதை எடுத்துக்க போகிறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போகிறோமா அப்போ இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையாக சிந்தித்து நேர்மறையாக பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்போவுமே வந்து தெரியாத கலமரங்கள்லாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியலைனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மானு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா அம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மானா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியார்வா அப்போ இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்முடைய லலிதாம்பால் இருக்கிறார் அப்போ திருமயச்சூர் லலிதாம்பால் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில் தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுலேருந்து நாலரை உள்ளே எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும்போது அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்டை போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிற இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ள என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் துலாம் ராசி துலா லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி பயணிக்கலாம் அப்படின்னு து ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த திருகோணாதிபதிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க அதை தாண்டி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிடுவோம் அந்த ராசி பலனெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ராசி அதிபதியும் குருவும் ஒன்பதில் பத்தில் வந்து இதே சுக்ரன் மாத பிற்பனதி போயிடுவார் சூரியன் பதினோராம் அதிபதி நம்மளுக்கு பத்து பதினொன்றில் போய் பயணிக்க போகிறார் பதினொன்றில் அவர் ஆட்சியாகவும் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லலாம் ஏற்கனவே கேது உட்காந்துருக்கு பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்களும் உட்காந்தாலும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு அதிகார பதவியிலிருந்து நல்ல ஒரு பொருளாதார நல்ல வண்டி வீடு ரொம்ப ரொம்ப அருமையாகவே இருக்குது வீட்டில் பேசி வந்து நீங்க முடிவு எடுத்துக்கொள்வதற்கு ரொம்ப அருமை அப்படின்னு வந்து சொல்லலாம் பெண்கள் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது நல்ல சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது உங்களுக்கான ஒரு வேலையில் உங்களுக்கான அந்த ஒரு புகழ் அங்கீகாரம் பதவி நல்லா டெவலப்மெண்ட்டு ஒரு சின்னதாக செய்வ போவீங்க மிகப்பெரிய லைம்லைட்டில் கிடைக்கிறது கணவன் மனைவி உறவில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும் தேவையில்லாத ஆர்க்யூமெண்ட்டு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்காது உங்கள் அம்மாவை பற்றி உங்கள் மாமனார் மாமியார் பற்றி மற்றவர்கள் பிரச்சனையை எடுத்து பேச போய் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை வராமல் இருப்பது ரொம்ப நல்லது இந்த மாதம் ப்ளான் ட்ரிப் போஷன் பார்த்திங்கன்னா ஒன்பதில் சுக்ரன் குருவோடு இருப்பார் பின்னாடி வந்து புதன் சுக்ரனா இருக்கும் அப்புறம் சூரியன் புதன் இப்படி நல்ல ஒரு இணைவுகள் உங்களுக்கு வந்து வந்து நல்லா கொடுக்குது மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கல்வி நல்ல ஒரு ஏற்றம் இது வரைக்கும் வந்து நிறைய எனக்கு சஜனை எனக்கு இது முடிவெடுக்குமா அது முடிக்குமான்னு தெரியல அப்படின்றவங்களாம் இப்போ மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் அதில் பயணித்து ஏன்னா நல்லா ஒரு அதில் வந்து நல்ல ஒரு கை தேர்ந்தவர்கள் உங்களுக்கு நல்லா வழிகாட்டுவாங்க நல்ல ஒரு கல்வி வெளியூர் வேலை வாய்ப்பு உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கே ஒரு வழிகாட்டமாக இருக்கும் அந்த கல்வியெலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆனால் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா கொடிகட்டி வந்து நீங்கள் இருப்பது உங்களுக்கு நல்ல அதில் வந்து ஒரு ஒரு நல்ல லைம் லைட் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ப பதவிகள்லாம் உங்க துறையில் உங்களுக்கு கொடுப்பது உங்களை வந்து இப்போ அந்த கட்சி இருக்கு அந்த கட்சியிலே உங்களுக்கான ஒரு நல்ல போஸ்டிங்லாம் கிடைக்கும் பெண்களுக்கு தான் இந்த மாதம் இன்னும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம் உங்களுக்கு உங்க உழைப்புலையே நான் முன்னுக்கு வந்தேன் நிறைய வாழ்நாளில் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் மற்றவங்களுக்காக நான் வந்திருந்தேன் எனக்கு நிறைய கடன் பிரச்சனை உடல் உபாதைகள் எனக்குன்னு ஒரு திரிய நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை எனக்கான ஒரு மன வாழ்க்கையில் இல்லை எனக்கும் என் வருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் குடும்பத்தில் நல்ல அமைதி மன அமைதி நல்ல ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு மகிழ்ச்சி குடும்பத்தோட ஒரு ஆன்மீக திருத்தலங்களுக்கு போகுது இந்த காலகட்டம்லாம் நீங்கள் பொழுதுபோக்காக போகிறீங்களோ இல்லையோ பழமையான ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாட்டு செஞ்சு நேரம் கிடைக்கும்போதுலாம் அதெல்லாம் உங்களுக்கு புண்ணியமாக சேர்த்து வச்சுக்கோங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு சொத்து பத்து சேர்க்கிறத விட புண்ணிய காரியங்களை செய்து ட்ரஸ்ட்டு ஈடுபாடோட சர்வீஸோடு நீங்கள் வந்து இருக்கும்பொழுது ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பன்னெண்டாம் இடத்தை பாப்பாரு செவ்வாயும் இருக்கும் ரெண்டும் நம்மளுக்கு உரியவர் அவர் பணம்லேயே இருப்பார் கணவன் மனைவி மட்டும் தேவையில்லாமல் வாக்குவாதத்தை குறைத்து நாலு பேருக்கு நல்லா சமூகத்தில் கீழே இறங்கி நல்லா வந்து மிங்கிலாகி வேலை செஞ்சு மற்றவருக்கு அது வந்து ஒரு பொருளாதார உறுதியாக இருக்கலாம் இல்லை ஒரு உடல் உழைப்பாக இருக்கலாம் ஒரு மருத்துவ செலவாக இருக்கலாம் இதெல்லாம் செய்யக்கூடிய தூளா ரொம்ப மிகப்பெரிய ஏற்ற மாற்றங்களை காணும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் ஜாயின்ட் பெயின் மூட்டு முழங்கால் வலி அதே போல் நேரத்துக்கு சாப்பிடாம வேலை பலுவனால அதனால் அல்சர் போன்ற கேஸ்ட்ரிக் அல்சர்லாம் வர்றது தசைப்பிடிப்பு வருது ஸ்போர்ட்ஸில் இப்போ வந்து உடற்பயிற்சி செய்யும்போது போய் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையில்லாதது பண்ணுறது தேவையில்லாமல் ஒரு சிலருக்கு ஃபைல்ஸு ஒற்றை தலைவலி இந்த பதினொன்றில் இருக்கிற கேது இங்கே வந்துருக்கில்லையா அது அதையும் செய்யும் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு சிலருக்கு தசாபுத்திலாம் சந்திரன் ராகு கேது தசாபுதி வர்றவங்களுக்கு ஏற்கனவே ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பம் தேவையில்லாத ஒரு பயம் இது அப்படி ஆகிடுமோ அது அப்படி ஆகிடுமோ இதை அப்படி பண்ணால் போயிடுமோன்ற தேவையில்லாத மன கவலை இதை மட்டும் விட்டுடுங்க நீங்கள் என்ன போன ஜன்மத்தில் செஞ்சுக்கிளோ நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்களோ நீங்கள் என்ன கேரி ஃபார்வர்டு பண்ணிட்டு வந்தீங்க அதெல்லாம் வந்து ஐந்தாம் இடம் சொல்லும் அந்த இடத்த இப்போ சூரியன் பார்க்குறேன் அந்த இடத்துல ராகு இருக்குது அதனால் இந்த காலகட்டம் சூரியன் ராகு கேதோட சம பட்டிருக்கும்போது மண்ம பலம் வந்து குறைஞ்சா மாதிரி இருக்கும் அதெல்லாம் சிவ வழிபாடு நிறைய செய்யணும் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க வந்து அம்பாள் வழிபாடு செய்து கொண்டு லலிதாம்பிகை திருமையச்சூர் லலிதாம்பிகை ஒரு தடவை சென்று பார்ப்பது டவுன்லோட் பண்ணுவது வெள்ளிக்கிழமை தோறும் முழு நெல்லிக்காயையும் எலுமிச்சம் பலத்தையும் தானம் தரும்போது துலாம் ரொம்ப எல்லாமே நல்லா தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு உங்களுக்கான பதவி உயர்வு அதிகார பதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் மாணவர்களுக்கு நல்ல நல்ல ஒரு லைம் லைட்டு பெண்களாக இருந்தாலும் எல்லாருமே நீங்கள் எதில் வந்து ஷைன் ஆகணும் எதில் கலந்துறணுன்றதை உங்களுக்கு கொடுத்துருவார் நோய் கடன் எதிரி இதையெல்லாம் தீர்த்து கொடுத்துருவாரு இது இதுவரைக்கும் நடக்கலன்னா கூட அதுக்காக நாம் நிறைய எஃபர்ட் போனோமா நடக்கலன்றவங்களுக்குலாம் இந்த வக்ர சனியாவதற்கும் உங்களுக்கு வந்து கை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு தான் நிறைய தான தர்மம் தர்மம் என்பது கேட்காமல் செய்வது தானம் என்பது கேட்டு செய்வது அதனால நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கும் நல்ல வயதானவர்களுக்கும் வாழ்வின் அடுத்தட்டு மக்களுக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ ரொம்ப சிறப்பான பலனை வந்து நீங்கள் காணுவீங்க ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து நிறைய அன்னதானம் செய்யும்போது அன்னதானம் எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன் ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எளிஞ்சங்காய் ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட மேலே இருபத்தோருவா சில்லறை பணம் வைத்து பொழுது மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்கள் கண்கூடாக உங்கள் லைஃப்பில் வந்து காணலாம் துளாராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என்னை மனமார்ந்த வாழ்த்துக்களை ஆடி மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்கள் தொழில் நல்லா விருத்தி அடையினா தாய் வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு சாப்பாடும் வாங்கி கொடுத்து ஒரு வஸ்திர தானம் செய்யுங்க செய்யும்பொழுது உங்களுக்கு மிகச்சிறப்பான சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம் சூரியனை பதினொன்றுக்கு வந்துட்ட பிறகு ஒரு ஆணுக்கு ஒரு வயது தகப்பன் வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஆடை தானமும் உணவும் தானம் செய்யலாம் அம்மாவுக்கும் செய்யலாம் பத்தும் ஆக்டிவேட் ஆகிடும் பதினொன்றும் செய்யலாம் எவ்வளோக்கெல்லாம் நான் சொல்லிட்டேன் இல்லையா சேரிட்டி தான தர்மம் பண்ணும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்கள் காரியம்லாம் தடையாக இருக்குது எனக்கு எதுவுமே நடக்கலாமா நீங்கள் எல்லோரும்லாம் நல்லா இருக்குது செய்துன்றீங்க ஆனால் ஒன்றுமே புல புலப்படலை என்றவங்க விநாயகருக்கு இப்போ வர சதுர்த்தி வேற வரும் விநாயகருக்கு இருபத்தோரு சுற்றி சுற்றி சதர்க்கா விட்டு காரிய சித்தி மாலை இதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரக்கூடிய துலாம் மிகப்பெரிய சாதனைகளை படைத்து வெற்றி கொடி நிச்சயம் நாட்டும் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து கேட்டுக்கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதை தான் யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வரமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுவனலட்சுமி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகும்